Hello dears, welcome back to our channel. நான் உங்கள் அருணா பேசுகிறேன்.
நான் உங்க வினிதா பேசுறேன்.
இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, குளிருக்கு சுடுதண்ணில குளிக்கிறது நல்லதா கெட்டதா, அப்படியே சுடுதண்ணில குளிச்சாலும் நம்ம முடி கொட்டுமா கொட்டாதாங்கிறத பார்க்க போறோம்.
சுடுதண்ணில குளிக்கிறதால நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு.
ஆமா, இதுல எப்ப கெட்டது எப்ப நல்லது அப்படிங்கறத தான் நம்ம பார்க்க போறோம்.
சுடுதண்ணியில குளிக்கிறதுனால என்ன நன்மைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, களைப்பா இருக்கும் பொழுது சுடுதண்ணியில குளிச்சா தசைகள் ரிலாக்ஸ் பண்ணி வலிகளை போக்கும்.
ஆமா, அதுபோல மெலட்டோனின் ஹார்மோன்ஸ் இருந்து நல்ல தூக்கம் வரும்.
இந்த மாதிரி பல நன்மைகள் அதுல இருக்கு. ஆனா எப்ப அந்த நன்மைகள் எல்லாம் உங்களுக்கு கரெக்டா கிடைக்கும் அப்படின்னா, நீங்க சரியான அளவு சூடான இருக்கிற தண்ணியில குளிக்கும் போதுதான். அது என்ன சரியான வெப்பநிலை தண்ணிக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க வாட்டர் ஹீட்டர் வச்சிருந்தீங்கன்னா பொதுவாகவே அறுபது டிகிரி செல்சியஸ் செட் பண்ணியிருப்பாங்க.
ஆமாம், வாட்டர் ஹீட்டர் கம்பெனி அதை தான் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. ஆனால் இவ்வளோ சூடான தண்ணியில் யாராலையும் குளிக்க முடியாது, தண்ணி ரொம்ப கொதிக்கும். அப்புறம் ஏன் அறுபது டிகிரி செல்சியஸ்க்கு அதிகமாக டெம்பரேச்சர் வைக்க சொல்கிறாங்கன்னா ஒரு காரணம் இருக்குது. கரண்ட் பில் மிச்சமாகும். அதாவது ரொம்ப ஹீட் பண்ணி பவர் செலவழிக்காமல் திரும்ப திரும்ப தண்ணியை ஹீட் பண்ணாமல் அறுபது டிகிரி செல்சியஸில் ஹீட் பண்ணி ஸ்டோர் பண்ணால் பவர் கன்சப்ஷன் கம்மியாக இருக்கும்.
அதே மாதிரி ஆறிடாம சரியான ஹீட்ல உங்களுக்கு தண்ணீரை கொடுக்க முடியும். ரெண்டாவது முக்கியமான காரணம் என்னன்னா, வாட்டர் ஹீட்டர்ல தண்ணீரை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதால அதுல லீஜன்லா மாதிரியான பாக்டீரியா பல்கி பெருகி தொற்று ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு.
அதனால தான் W H O உட்பட பல ஆர்கனைசேஷன் வாட்டர் ஹீட்டர் டெம்பரேச்சரை சிக்ஸ்டி டிகிரி செல்சியஸில் வச்சுக்க சொல்லி ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. ஏன்னா அந்த வெப்பநிலையில் பாக்டீரியாஸ் எல்லாமே அழிஞ்சிடும் அப்படின்னு. இப்படி வாட்டர் ஹீட்டரில் இருந்தோ அல்லது ஸ்டவ்வில் கொதிக்க வச்ச தண்ணியவோ எடுத்துகிட்டு வந்து அதில் பச்சை தண்ணியை கலந்து விழாவி தான் நம்ம குளிப்போம். ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, குளிக்கிறதுக்கு நல்லா எதமாக இருக்குது அப்படின்னு சுட சுட தண்ணியை அதிகமான சூட்டில் ஊற்றி குளிப்பாங்க.
சூடை பொறுத்துக்க முடியுதுன்னு அப்படின்றதால எவ்வளவு வேணாலும் கொதிக்க கொதிக்க ஊத்திக்கலாம்னு அப்படி அர்த்தம் இல்லைங்க. குளிக்கிறதுக்குன்னு சரியான வெப்பநிலையை அப்படின்னு எக்ஸ்பர்ட் எல்லாரும் ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலை ரேஞ்சை சொல்றாங்க. அது என்னன்னா, நம்முடைய சராசரி உடல் வெப்பநிலையான முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் இருந்து நாற்பத்தி ரெண்டு டிகிரி செல்சியஸ் வரையும் இருக்கிற சூடான தண்ணியை தான் நம்ம குளிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம், அதுக்கு மேலே கண்டிப்பாக போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுலேயுமே முடிஞ்ச வரைக்கும் மிதமான சூட்டில், அதாவது வெது வெதுப்பாக இருக்கிற தண்ணீரில் குளிக்கிறது தான் நல்லது அப்படின்னு அறிவுறுத்துறாங்க.
இது என்ன தெர்மாமீட்டரை வச்சு செக் பண்ணிட்டேவா இருக்க முடியும் அப்படின்னு கேட்டவங்களுக்கு அப்படி இல்லை. சாதாரணமாக உங்களுடைய கை மணிக்கட்டு வச்சு அல்லது முழங்கை வச்சு மிதமான சூட்டுல இருக்கா அப்படின்னு செக் பண்ணிட்டு குளிக்கிறது ரொம்ப சேஃபுங்க.
ஆமாம், அதே மாதிரி ஏன் உள்ளங்கையை வச்சு செக் பண்ணல அப்படின்னா அது அவ்வளோ சென்சிட்டிவாக இருக்காது. அதிகமான சூடை கூட கம்மியான சூடாக காட்டும்.
அதிக சூடான தண்ணியை உடம்புல ஊற்றும் பொழுது தோல்ல இருக்க இயற்கையான எண்ணெய் பசையை நீங்கிடுமா. இதனால தோல் வறட்சி, அரிப்பு, தோல் நோய்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குங்க அப்படின்னு சொல்றாங்க.
அப்புறம் முடி கொட்டுற மேட்ருக்கு வருவோம். அதிக சூடான தண்ணியை தலையில் ஊற்றும் போது தலையில் உள்ள எண்ணெய் பசையை அது நீக்குமா. முடியோட வலிமைக்கு தேவையான கெரட்டினை அது பாதிக்குமா. அப்புறம் வேர்களையும் அது பலவீனமாக்குறதுனால முடி கொட்டுறதுக்கான அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஞாபகம் வச்சுக்கோங்க. Thank you.